வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். இன்றைய சிந்தனை தற்காலிக மருத்துவம் தவிர்ப்போம். பொதுவாக மருத்துவம் தவிர்ப்போம் என்பதுதான் உண்மை. அப்படி என்று சொன்னால் வருமுன் காப்பது என்பதுதான் ஒரு உண்மையான வாழ்க்கை தத்துவமாக இருக்கும். அப்ப நோய் வந்துவிட்டது என்று சொல்லும் பொழுது அந்த நோயின் தன்மையை, அதனுடைய மூலத்தை உணர்ந்து அதிலிருந்து முழுமையாக விடுதலை பெறச் செய்வது என்பதுதான் மருத்துவமாக இருக்கும். மருத்துவம் என்பதே அப்படிதான் இருந்தது ஒரு காலத்தில். சித்தர்கள் காலத்திலே நோய் என்பது என்ன என்பதை அறிந்து அதற்கான மூலம் என்ன என்பதை அறிந்திருந்தார்கள். ஏன் என்று சொல்கிறோம் என்று சொன்னால், 2000 வருடத்திற்கு முன் வள்ளுவம் என்ன சொல்கிறது? அப்பொழுதே நோய் நாடி, நோய் முதல் நாடி என்று அங்கேயே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது அந்த நோய் என்பதற்கான மூலத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படிதான் உணர்ந்து அந்த மூலத்தை சரி செய்த நிலைதான் இயற்கை மருத்துவங்களாக இருந்தது. இப்ப எல்லாம் என்ன சொல்றோம்னா, அந்த இயற்கையில் முதல்ல இருந்தது எல்லாத்தையும் ஆல்டர்னேட்டிவ் மெடிசின்ஸ் அப்படின்னு இன்னைக்கு மனிதன் வைத்து விட்டான். உண்மையிலேயே ஆல்டர்னேட்டிவ் எது அப்படின்னு சொன்னோம்னா, இப்பொழுது இந்த தற்காலிகமாக சரி செய்யக்கூடிய ஆங்கில மருத்துவம் தான் ஆல்டர்னேட்டிவா இருக்கிறது. ஒரிஜினலை ஆல்டர்னேட்டிவாக மாற்றி விட்டார்கள். இப்போ maharishi அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள், வலி நோய் மரணம் என்ற ஒரு தத்துவத்தை கொடுத்து விட்டார்கள். அப்ப வலி நோய் மரணம் என்று சொல்லும் பொழுது எங்கு தொடங்குகிறது நோய் என்பது சரியாக தெரிகிறது. Short circuit of biomagnetism is pain. ஆக அந்த ஜீவகாந்த ஓட்டமாகிய உயிரோட்டத்தில் ஏற்படக்கூடிய மின் குறுக்கு என்பதுதான் வலி என்று சொல்லிவிட்டார்கள். அந்த வலி காலத்தால் நீடித்தால் நோய் என்று சொன்னார்கள். அப்ப இங்க அந்த மூலம் எங்கு என்று பார்த்தால் அந்த உயிர் ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய தடையில்தான் முதல் முதலாக நோய் என்பது தொடங்குகிறது என்பதை maharishi அவர்கள் தெளிவாக நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். சித்தர்கள் கண்டு உணர்ந்ததை maharishi அவர்கள் எளிமையாக உணர்த்தியதுதான் இந்த தத்துவம். சரி, அப்ப அந்த உயிராற்றல் ஓட்டத்தில் ஏற்படக்கூடிய தடை என்று சொன்னால் அந்த தடைக்கு எது காரணம்? ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? அந்த தடைக்கு ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும். அது ஸ்தூலமாகவும் இருக்கும் அல்லது அரூபமாகவும் இருக்கும். அதாவது ஒரு நாம் உடலில் இந்த பஞ்சபூதங்களை நிறைவு செய்து கொள்வதற்காக உணவு, நீர், காற்று இவற்றையெல்லாம் உடலுக்குள்ளாக எடுத்து நாம் அதனுடைய கழிவுகளை முழுமையாக வெளியேற்றக்கூடிய ஒரு வேலை உடலில் நடந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? இந்த உடலில் முழுக்க முழுக்க 24 மணி நேரமும் என்ன நடக்கிறது என்று சொன்னால், உடலுக்கு உள்ளாக இந்த பஞ்சபூதங்கள் நிறைவு செய்வதற்காக உள்ளே சென்ற ஒவ்வொரு பஞ்சபூதமும் உள்ளே சென்று தேவையான ஆற்றலை கொடுத்துவிட்டு அது கழிவாக வெளியேறிக்கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம். சாதாரணமாக மூச்சு விடுறோம்னு சொல்றோம். அங்கே என்ன ஆகிறது? ஆக்சிஜன் உள்ளே செல்கிறது, கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருகிறது என்று சொல்லுகிறோம். அப்ப தூய்மையான அந்த காற்று உள்ளே சென்று அசுத்தமான காற்று வெளியே வருகிறது என்று சொல்கிறோம். அப்ப கழிவுகள் வெளியேறுகிறது. இது காற்றின் மூலமாக, நெருப்பின் மூலமாக, நீரின் மூலமாக, நிலமாக ஒவ்வொரு வகையிலும் கழிவு வெளியேறுகிறது அல்லவா? அந்த கழிவுகள் வெளியேறாமல் தேங்கினால் அதுதான் இந்த உயிராற்றலின் ஓட்டத்துக்கு தடை. அவ்வளவுதான். அப்ப அந்த மூலம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அந்த கழிவுகளின் தேக்கம்தான் நோய்.
இப்போ அந்த கழிவுகளின் தேக்கத்துக்கு என்ன காரணம் என்று இன்னும் ஒடுங்கி சென்று ஆராய்ந்து பார்க்கலாம். கழிவுகளின் தேக்கம்தான் அது உயிர் ஆற்றலில் ஒரு தடையை ஏற்படுத்துகிறது. அப்ப நோய் உயிர் ஆற்றலில், அப்ப அந்த தடை ஏன் கழிவு தேங்க வேண்டும்? இந்த உடல் அது அந்த உடலே இஷ்டப்பட்டு கொஞ்சம் இருக்கட்டும் இந்த கழிவுகள் அப்படின்னு தேக்கி வச்சிருக்கா. இப்ப நாமெல்லாம் வீட்டில் தேக்கி வச்சிருக்கிறோமே பல பொருள்களை, அதுபோல இந்த உடல் ஆசைப்பட்டு இது இருக்கட்டும் கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்டில் அப்படின்னு இந்த உடல் தேக்கி வைத்திருக்கிறதா என்றால் இல்லை. இந்த உடலுக்கு சம்பந்தமில்லாத எந்த ஒரு பொருள் தேங்கினாலும் அதை உடனடியாக வெளியேற்றுவதற்கான முயற்சியை செய்யும். அதுதான் இந்த உடலின் அறிவு. இந்த உடலின் அறிவு. நாம் இங்கு அறிவு ஆற்றல் அறிவு ஆற்றல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, அந்த அறிவு ஆற்றல் என்பது இறை நிலையில் இருக்கக்கூடியது. அந்த அறிவும் ஆற்றலும் அதே இறைநிலை அறிவாகவும் ஆற்றலாகவும் நம்முள்ளாக இருந்து கொண்டிருக்கிறது. அது இயக்கத்தில் இந்த உடலின் அறிவாகவும் உடலின் ஆற்றலாகவும் இங்கு செயல்படுகிறது. ஆக இந்த உடல் என்பதற்கு ஒரு அறிவு உண்டு. அந்த உடலுக்குள்ளாக இறை அறிவு என்பதும் உண்டு. இதற்கும் மேலாக அடுத்தபடியாக இருக்கக்கூடியதுதான் நமது ஆறாவது அறிவு. நாம் அந்த ஒரே ஒரு அறிவை மட்டும் வைத்துக்கொண்டு உனக்கு அறிவு இருக்கிறதா என்று கேட்கிறோம். நாம் கேட்கக்கூடியதெல்லாம் இந்த மேலோட்டமாக இருக்கக்கூடிய இந்த அறிவைத்தான் நாம் அறிவு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏதோ நமக்குத்தான் அறிவு இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த உடலுக்கு அறிவு இருக்கிறது என்ற ஒரு உண்மை இந்த உலகில் 99.9% மக்களுக்கு தெரிவதில்லை. இன்னும் சொல்லப்போனால் வேதாத்திரியத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களில் 90% ஆசிரியர்களுக்கு இந்த உடலுக்கு அறிவு இருக்கிறது என்பதே தெரியாமல் அவர்களும் பாடம் நடத்தி கொண்டிருப்பதைத்தான் பார்க்கிறேன். இப்பொழுது maharishi அவர்கள் அறிவு என்பதை பற்றி எவ்வளவு அற்புதமாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த உடலுக்கு அறிவு இருக்கிறது maharishi எங்கே சொல்லியிருக்கிறார்கள்? அறிவின் நிலையை இறைநிலையில் அறிவு எப்படி இருக்கிறது? பஞ்சபூதங்களில் அறிவு எப்படி இருக்கிறது? உயிரினங்களில் அறிவு எப்படி இருக்கிறது? ஆறாவது அறிவு படைத்த மனிதனில் அறிவு எப்படி இருக்கிறது? எந்த அளவுக்கு விரித்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த உடல் என்று சொன்னால் அது எது? இந்த உடல் என்று சொன்னால் அதை பஞ்சபூதங்களாகத்தான் பார்க்க வேண்டும், அவ்வளவுதானே. இந்த உடல் வெறும் உடல் என்று எடுத்துக்கொள்ளுங்கள், அது பஞ்சபூதங்களின் கூட்டு, அவ்வளவுதானே. அப்ப அந்த இடத்தில் அறிவு எப்படி இருக்கிறது? அப்ப அதற்கு அறிவு இருக்கிறதா? இருக்கிறது. வடிவம், குணம், இயக்க ஒழுங்கு. அப்ப இந்த உடலுக்கு என்று ஒரு அறிவு இருக்கிறது. அப்புறம் அந்த உயிரினம் என்ற தன்மையில் இருக்கக்கூடிய அறிவு ஆறாவது அறிவு. இவ்வளவு அறிவு இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையிலே இந்த தேக்கம், அந்த கழிவு தேங்குவதற்கு இந்த உடல் காரணமா என்று கேட்டால் இல்லை. இது நம்ம இந்த இடத்துல நல்லா இதை புரிந்து கொண்டால்தான் இந்த தற்காலிக மருத்துவத்திலிருந்து நாம் நிலையான மருத்துவத்துக்கு செல்ல முடியும். இந்த கழிவு உடலில் தேங்குவதற்கு உடல் தான் காரணமா என்று ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். நீங்க இப்ப ஆங்கில மருத்துவத்திட்ட போய் கேட்டோம்னா உடம்புல வரக்கூடிய அத்துணை நோய்களுக்கும் உடம்புதான் காரணம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விஞ்ஞானம், அறிவின் குறைபாடாக இருக்கக்கூடிய விஞ்ஞானம். உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை நோய்க்கும் உடம்பு தான் காரணம்னா, உடம்புல கேன்சர் வருதுன்னா உடம்பு தான் காரணம், கிட்னி கெட்டு போச்சுன்னா கிட்னி தான் காரணம், ஹார்ட் கெட்டு போச்சுன்னா ஹார்ட்டு தான் காரணம். இறைவன் மீது பழி போடுகிறோம், இயற்கையின் மீது பழி போடுகிறோம். இது மனிதனுடைய ஆணவத்தின் உச்சமான பேச்சு. அதாவது தான் ஒரு தவறை செய்யாமல் இருக்கும்போது நீதான் தவறு செய்தாய் என்று சொன்னால் எவ்வளவு வலிக்கும். இப்பொழுது அந்த உடலுக்கு அப்படி ஒரு பழியை நாம் போட்டுக் கொண்டிருக்கிறோம், இந்த உடல் தான் காரணம் என்று. இந்த உடல் 24 மணி நேரமும் அது எவ்வளவு வேலை செய்து கொண்டிருக்கிறது. நாம் கொடுக்கக்கூடிய அத்தனையும் உள்வாங்கி அதை பிரித்து எடுத்து அதில் உள்ள ஆற்றலை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்ற கழிவுகளை எல்லாம் வெளியேற்றுவதற்காக இந்த வேலையை மட்டும்தான் இந்த உடல் செய்து கொண்டிருக்கிறது. அதுக்காக எத்தனை சிஸ்டம், எவ்வளவு உறுப்புகள், எப்படி இயக்கம். இந்த உறுப்புகளை எல்லாம் எந்த மனிதனும் செய்யவில்லை, அதை எந்த மனிதனும் இயக்கவில்லை. யார் இயக்குகிறார்கள் இந்த உடலினுடைய அந்த உறுப்புகளை எல்லாம்? இதை இருதயத்தை யார் இயக்குகிறார்கள் என்று இருதய நிபுணரிடம் கேட்டுக்கொண்டால் அது இருதயம் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதுவாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார். அதுவாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால் ஏன் இப்பொழுது இயங்கவில்லை? அது இயங்குவதை நிறுத்தி கொண்டது. ஏன் நிறுத்தி கொண்டது? அதெல்லாம் தெரியாது. அது இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இருதயம், இது இயங்காத இருதயம், இவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும், அவ்வளவுதான் நாங்கள் படித்தது.
நீ இயக்குகிறாயா? இல்லை. அப்ப யாராவது ஏதாவது ஒரு ஆற்றல் இயக்கிக் கொண்டுதானே இருக்க வேண்டும். ஆற்றல் இல்லாமல் எப்படி இயக்கம் இருக்கும்? அந்த அளவுக்கு சிந்திக்கக்கூடிய அளவுக்கு அந்த விஞ்ஞானம் இல்லை. சரி, அப்படி இயங்குகிறது என்று சொன்னால் அது எப்படி சரியாக ஒரு நிமிஷத்துக்கு 72 தடவை சுருங்கி வருகிறது? அதை யார், எந்த அறிவு? அதுவும் தெரியவில்லை. அப்ப இந்த உடலுக்கு அறிவு இருக்கிறது, உள்ள இறை அறிவு இருக்கிறது. இதையெல்லாம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய விஞ்ஞானம் இப்பொழுது நாங்கள் தான் முழுமையான மருத்துவம் என்று சொல்லிக்கொண்டு மார்தட்டி கொண்டு இருக்கிறது. அப்ப இந்த உடல் மீது பழி போடுவதை முதலில் நிறுத்த வேண்டும். இந்த உடல் அதை தூய்மை செய்வதற்கான முயற்சி ஒவ்வொரு சணமும் செய்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் அப்ப அங்கு அந்த தேக்கம் வருவதற்கு எது காரணம்? எது காரணம்? எது காரணமாக இருக்க முடியும்? வேதாத்திரியத்தை நன்கு உணர்ந்தவர்கள் சொல்ல முடியும். ஒன்றே ஒன்றுதான் காரணமாக இருக்க முடியும். எது அது என்று சொன்னால், இந்த மயக்கத்தில் இருக்கக்கூடிய மனம். இந்த மனம் ஒன்றுதானே தவறு செய்கிறது. இந்த பிரபஞ்சத்தில், நான் இந்த உலகம்னு சொல்லல, இந்த பிரபஞ்சத்தில் அங்கு இந்த இயற்கை நியதிக்கு முரணாக ஒன்று நடக்கிறது என்று சொன்னால் அது மனதின் மயக்கம்தான், மனதினால் தான் நடக்கிறது. இந்த உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய இயற்கைக்கு முரணான செயல்கள் அத்துணையும் மனதினால் தான் நடக்கிறது. அதுவும் மனித மனதில் தான் நடக்கிறது. பாருங்கள், அப்ப மனித மனம் எவ்வளவு குப்பையாக இருக்கிறது. மனித மனத்தின் மேல் அந்த இறைநிலை என்ன ஒரு மரியாதை வைத்திருக்கும் என்று பாருங்கள். ஐந்தறிவு விலங்கினங்கள் வரை மனம் இருக்கிறது, எல்லாம் இயற்கையின் அந்த நியதிப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது. மனித மனம் மட்டுமே அதற்கு முரணாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனாலதான் மனித உடலில் மட்டும்தான் நோய். அப்ப இந்த மனம்தான் காரணமாக இருக்கிறது. அந்த ஷார்ட் சர்க்யூட் ஆஃப் பயோமேக்னட்டிசம் என்ற அது நடப்பதற்கான தடையை ஏற்படுத்துவதற்கு மனம்தான் காரணம். இதை கண்டு உணர்ந்தவர் தான் சாமுவேல் ஹனிமன் என்ற ஒரு பெரிய மருத்துவர். அவர் ஆங்கில மருத்துவர் தான். அப்ப அவரு இந்த மனம்தான் காரணம் என்பதை கண்டு உணர்ந்தார். ஆனால் இப்போ இந்த தற்காலிகமாக செய்யக்கூடிய மருத்துவத்தை கண்டுபிடித்தவர் ஹிப்போக்ரட்டிஸ். அவர் ஒரு இயற்கை மருத்துவர். ஆனால் அவர் என்ன செய்தார்?
இந்த நிலையான மருத்துவத்தை செய்ய வேண்டும். அந்த மருத்துவம் செய்து கொண்டிருக்கும் போது இந்த கழிவுகளை வெளியே தள்ளுவது என்ற ஒரு ப்ராசஸ் நடக்கும்போது அந்த ப்ராசஸ்ல ஒரு வலி என்ற உணர்வு ஏற்படும். maharishi அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, வலி தடையை நீக்குவதற்கான இந்த உயிராற்றலின் முயற்சி தான் வலி. அப்ப அந்த வலி தாங்க முடியாமல் இருக்கும் பொழுது கொஞ்சம் அதை தாங்கக்கூடிய அளவுக்கு ஏதாவது செய்ய வேண்டுமே என்று அந்த அந்த நேரத்துக்கு தற்காலிகத்துக்கு அதை கண்டுபிடித்தவர் தான் ஹிப்போக்ரட்டிஸ். அப்படி வளர்ந்ததுதான் இந்த ஆங்கில மருத்துவம். அப்படி என்றால் என்ன செய்திருக்க வேண்டும் இப்பொழுது இந்த ஆங்கில மருத்துவம்? ரொம்ப அவசரம் என்றால் அவசர சிகிச்சை மட்டும்தான் ஆங்கில மருத்துவத்தில் செய்வோம் என்று செய்திருக்க வேண்டும். அதற்கு உண்மையிலேயே அதற்கு அருகதை இருக்கிறது. அதை கண்டுபிடித்தவரும் அப்படித்தான் கண்டுபிடித்தார். தாங்க முடியாமல் இருக்கக்கூடிய நிலையை தாங்கக்கூடிய அளவுக்கு அதை குறைத்து விட்டு அதன் பிறகு இயற்கையான மருத்துவத்தை செய்ய வேண்டும். அப்ப இன்னைக்கு ஆங்கில மருத்துவம் கற்றுக் கொடுக்கக்கூடிய அவர்களுக்கு என்ன சொல்லி இருக்க வேண்டும் என்று சொன்னால், தாங்கக்கூடிய அளவுக்கு மாற்றிய பின் அது இயற்கை சார்ந்த மருத்துவத்தை செய்வதற்கு ஒன்று நீங்களே கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த இயற்கை சார்ந்த மருத்துவர்களிடம் நீங்கள் ஒப்படைத்து விட வேண்டும். இப்படியான ஒரு ஒருங்கிணைந்த மருத்துவம் எப்பொழுது உலகுக்கு வருதோ அப்பொழுதுதான் இந்த நோய்களை தீர்க்க முடியும். ஆனால் இது வரவே வராது. இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் விஞ்ஞான மருத்துவம்? எல்லா நோய்களையும் நாங்கள் மட்டும்தான் சரி செய்ய முடியும், நாங்கள் மட்டும்தான் சரி செய்வோம் என்று தாங்க முடியாதது மட்டுமல்ல, இன்னைக்கு மனிதன் என்ன பண்றான், எல்லாமே தாங்க முடியலன்றான், எதையுமே தாங்க முடியல அப்படின்றான். ஒரு தலைவலி வந்தா கூட தாங்க முடியலன்றான். தலைவலி வந்துட்டா பட்னி போட்டு பேசாம படுத்துரு, ஒரு நாள்ல சரியாயிரும். காய்ச்சல் வருதா 2 நாளைக்கு பட்டினி போட்டு படுத்துரு, மூணாவது நாள் சரியாயிரும், இந்த உடம்பு சரி பண்ணிரும். அவ்வளவுலாம் நம்மளால் இருக்க முடியாது. 5 நிமிஷம் கூட என்னால் தாங்க முடியாது. குழந்தை பிறக்கிறதுக்கான வலியை என்னால் தாங்க முடியாது என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் சிசேரியன் செய்து கொண்டு இருக்கிறோம் என்ற ஒரு நிலை வந்துவிட்ட சமுதாயமாக இருக்கிறது அல்லவா? எதையுமே தாங்க முடியாது என்று சொன்னால் ஏன் இப்படி தாங்க முடியாது என்று சொல்லுகிறார்கள் தெரியுமா? எல்லாத்தையும் அந்த வலியை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கக்கூடிய மருத்துவம் பிரமாண்டமாக வளர்ந்து விட்டது. அதில் நம்ம மாத்திரையை போட்டு சரி பண்ணிக்கலாம். அப்ப இது இந்த இவர்கள் இருக்கிறார்கள் என்ற தைரியத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் மனிதன் நோய் வருவதற்கான தவறுகளை செய்து கொண்டிருக்கிறான் அல்லவா? அது எந்த தைரியத்தில் செய்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், இவர்கள் இருக்கிறார்கள் என்ற தைரியத்தில் செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் இவர்கள் தான் லட்ச லட்சமாக புடுங்குகிறார்களே, அப்புறம் எப்படி அவனுக்கு தைரியம் வருது அப்படின்னு நான் ஒருவரிடம் கேட்டேன். அதற்கு அவர் சொன்ன வார்த்தை, அதற்குத்தான் நான் 50 லட்சம் ரூபாய்க்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் வச்சிருக்கிறேனே, நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தவறு செய்யும் போது, அப்ப தவறை இன்டென்ஷனா செய்யக்கூடிய இந்த சமுதாயமாக இருக்கிறது. ஏன் இங்கு பணம் கொடுத்தால் இதை சரி செய்து விடுவார்கள், அந்த பணத்தை கொடுப்பதற்கு இன்சூரன்ஸ் போட்டோம். இப்ப இந்த தைரியத்தில் தவறு செய்து கொண்டிருக்கிறோம். சரி, இப்பொழுது அவர்கள் நோயை சரி செய்தார்களா? இப்ப இந்த இடத்துல நம்ம முழுமையாக அந்த கழிவுகளின் தேக்கத்தை தற்காலிகமாக சரி செய்வது என்பது என்ன நடக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த கழிவுகளை அப்படியே கம்ப்ரஸ் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி உடலுக்குள்ளாகவே ஒரு இடத்தில் அமுக்கி அமுக்கி அங்கே தேக்கி வைத்து விடுகிறோம், வெளியில் தெரியாமல். அது வெளியில தெரியாமல் தேக்குவது ஒன்று, அந்த கழிவுகளை வெளியே அனுப்புவதற்கான அந்த முயற்சி எடுக்கக்கூடிய அந்த உயிராற்றல் இருக்கிறது அல்லவா, அந்த உயிராற்றலை அழித்து விடுவது, குறைத்து விடுவது. அப்ப அந்த உயிராற்றல் என்ன செய்யும்? அது வெளியேற்றக்கூடிய வேலையை செய்யாது, அதை மரத்து போகக்கூடிய ஒரு நிலையை செய்து விடுகிறார். பெயின் கில்லர் முழுவதும் அதுதான் செய்கிறது. அப்ப இந்த உடல் அறிவு எப்படி வேலை செய்கிறதோ அந்த அறிவையை கெடுத்து விடக்கூடிய ஒரு நிலையை இவர்கள் செய்து விடுகிறார்கள். அப்ப என்ன ஆகுது? எல்லா கழிவுகளும் உள்ளேயே தேங்கி இருக்கிறது. ஆனால் மனிதன் என்ன செய்கிறான்? எனக்கு இப்ப சௌகரியமாக இருக்கிறது, நோய் தீர்ந்து போச்சுன்னு நினைக்கிறான். உள்ளேயே வச்சுக்கிட்டு இவன் என்ன செய்கிறான்? இது நம்மிடம் நோய் சரியாகிவிட்டது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறான். அது மீண்டும் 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 முளைத்து வருகிறது. அப்ப என்ன செய்யறான்? நான் சாகிற வரைக்கும் நான் மாத்திரை போட்டுக்கிட்டு அதை சரி பண்ணிடுவேன் அப்படின்னு இப்ப சாகும் வரை மாத்திரை போடுகிறான். அவன் யார் என்று சொன்னால், அப்படி செய்து கொண்டிருப்பவன் யார் என்று சொன்னால், அவர்களது சந்ததிக்கு செய்யக்கூடிய பெரிய துரோகி அவன். ஆனால் அவன் என்ன செய்கிறான்? என் மகன் பேரனுக்கெல்லாம் நான் இத்தனை சொத்து சேர்த்து வைத்திருக்கிறேன், அத்தனை சொத்து சேர்த்து வைத்திருக்கிறேன், அவர்களெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நான் இத்தனையும் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஆனால் சொத்து சேர்த்து வைக்கிறது மட்டும் சேர்க்கல, அவன் உடம்புக்குள்ளாக அந்த நோய்த்தன்மை முழுவதையும் சொத்தாக சேர்த்து வைத்துக் கொண்டே இருக்கிறான். சாகும் வரை மாத்திரை சாப்பிட்டுக் கொண்டு.
ஆக இந்த தற்காலிகமாக மருத்துவம் செய்யக்கூடியது முழுவதும் அந்த நோய்த்தன்மையை முழுமையாக அமுக்கி ஒன்று சேர்த்து ஒரு இடத்தில் நாம் எப்படி பாவ வினையை எல்லாம் கர்ம வினையாக நாம் கர்மயத்தில் சேர்த்து வைத்திருக்கிறோமோ அதே போல இங்கும் ஒரு இடத்தில் அதை கொண்டு போய் சேர்க்கிறான். அது எந்த இடமாக இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். அதுவும் அதே கர்மயமாகத்தான் இருக்கும். அப்ப என்ன ஆகிறது? இந்த கர்ம வினை என்பதில் நோய் பதிவுகள் என்று ஒரு தன்மையில ஒரு கேட்டகரி இருக்கு. இது மன ரீதியாக இருக்கக்கூடிய அந்த உணர்வு சம்பந்தப்பட்டது ஒன்று இருக்கிறது. அதனாலதான் அப்புறம் என்ன சொல்ற, ஹெரிடிட்ரி டிசீஸ் என்று சொல்கிறார். அப்ப என்ன ஆக்கிறோம் நாம்? இதையெல்லாம் அப்படியே அமைக்கி குழந்தைகளுக்கு அந்த நோயை கொடுத்து விடுகிறோம். இதனால் தான் சிறு குழந்தைகளிலேயே இவ்வளவு பெரிய நோய்கள் வரக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப இந்த தற்காலிக மருத்துவம் தவிர்க்கணுங்கிறது ஏன் தவிர்க்க வேண்டும் என்பதற்கான விளக்கமே நாம் இவ்வளவு புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்பொழுது நான் இதற்குரிய உண்மையான அந்த விளக்கத்தில் 1% தான் நான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் 99% இதை விளக்க வேண்டியிருக்கிறது. இப்பொழுது இன்றைய சிந்தனையிலே நாம் இதை ஏன் தவிர்க்க வேண்டும் என்பதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த காரணங்களை எல்லாம் விளக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தொடர்ந்து நமது தமிழ் ஆனந்த யோக அந்த சிந்தனை துளிகள் மற்றும் மாலை சிந்தனைகளை தொடர்ந்து பயணித்து வாருங்கள். அதே போல தமிழ் ஆனந்த யோகம் யூடியூப் சேனல்ல அத்துணை சிந்தனைகளும் அந்த தத்துவங்களும் இருக்கிறது, கேட்டு பாருங்கள். அங்குதான் நாம் முழுமையான விளக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்ப இந்த விளக்கம் முழுமையாக நோய்களிலிருந்து அதாவது நிரந்தர தீர்வுக்கான ஒரு பாதையை கொடுக்கும். அப்பொழுதுதான் உண்மை மருத்துவம் எது என்று தெரியும் நமக்கு. ஆக இப்போ இந்த மாதிரியான இதெல்லாம் தேடுதல் இருக்கிறது, நிறைய பேருக்கு இருக்கு. நானும் மருந்து சாப்பிட்டுட்டே இருக்கேன், நோய் தீரலையே, இதற்கு எங்காவது வழி இருக்கிறதா? இருக்கிறது, தமிழ் ஆனந்த யோகத்தில் இருக்கிறது. நீங்கள் வந்து இணைந்து பாருங்கள். இப்படி தேடுகிறவர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களையும் இதை கேட்கச் செய்யுங்கள். இதை அவர்களுக்கும் பகிர்ந்து பாருங்கள். இந்த காந்த தத்துவத்தில் அத்துணை விளக்கங்களும் இருக்கிறது. அதை உள்ளது உள்ளபடி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் ஆனந்த யோகம் அறக்கட்டளைக்கு வாழ்த்துக்கள் கூறி நிறைவு செய்து கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.